இதுக்கு முன்னாடி பாம்புடைய நியூஸ் எல்லாம் நிறைய பார்த்துருந்தோம். தகவல் வந்து நான் நிறையா சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான தகவல் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாம்பு வந்து வந்தால் உள்ளே அடித்து சாவடிச்சிருவோம். தயவு செஞ்சு இதுக்கப்புறம் அந்த வேலையை பண்ண வேண்டாம், சாவடிக்க வேண்டாம். ஸோ பாம்பை வந்து விரட்டுறதுக்கு வந்து நம்ம வீட்டிலேயே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய். மண்ணெண்ணெய் வந்து பக்க ஸ்மெல் இருந்ததுன்னா பாம்பு பக்கத்துலேயே வராது. அதுக்கப்புறம் முதன்மையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு இருக்குங்களா, வெங்காயமும் பூண்டுமே வந்து பாம்புக்கு ஆகாது. ஸோ நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இல்லைன்னா வேஸ்ட்டாக கிடக்கிற பூண்டெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு வெளியில் நம்ம வீடை சுற்றியும் நம்ம அதை போட்டு விட்டோம்னா அந்த ஸ்மெல்லுக்கு வராது. அதையும் தவிர்த்து சில பொருட்கள் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா புதினா, கிராம்பு, துளசி, லவங்கப்பட்டை, வினிகர், எலுமிச்சை. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மோனியா வாயு இருக்குங்களாமா. ஸோ இதனாலையும் வந்து பாம்புகள் வராதுன்றாங்க. இதையும் மீறி வந்து புகையுமே வந்து பாம்புக்கு எதிரி தான். புகை வாசனை இருந்தாலும் பாம்பு வராது. ஸோ நம்ம பாம்பை வந்து அடித்து கொல்லாமல் அதை விரட்டி விட்டாலே போதும். ஏன்னா பாம்புகள் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம அதை பயப்படுறதை விட அதை பாதுகாக்கிறதா நம்ம கண்டிப்பாக பண்ணணும். ஸோ பாம்புகளை தயவு செஞ்சு அடித்து கொல்ல வேண்டாம், அதை விரட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தகவல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோ. இது நம்ம சேனல் joean17. நன்றி, வணக்கம்.